வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடங்களை மக்களிடமிருந்து கற்றுக்கொண்டார். 1903 விருதுநகர் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். ஆனால் அவரது கனவு சாதாரணமானதில்லை. சிறுவயதில் கல்வியை விட்டு வேலைக்குச் சென்றாலும் கல்வி என்ற நெருப்பு அவரின் உள்ளத்தில் தீயாக எரிந்தது. சுதந்திர போராட்டத்தில் சிறை சென்றார். ஆனால் அந்த இருள் அவரை ஒரு தலைவராக வடித்தது. முதல்வராக இருந்தபோது ஆயிரக்கணக்கான பள்ளிகளை கட்டினார். எல்லா குழந்தைகளும் படிக்க வேண்டும் என்பது அவரது உயிர் மூச்சாக இருந்தது. மாணவர்களுக்கு இலவச மதிய உணவு, ஏழை குழந்தைகளுக்கு புத்தகங்கள், உடைகள், கல்வி ஒரு உரிமை என்பதை அவர் உரக்க கூறினார். அரசியலில் எளிமையும் நேர்மையும் என்னவென்று மக்கள் அவரிடமிருந்து கற்றார்கள். இந்திய அளவில் கல்வி புரட்சி ஏற்படுத்தியவர் யார் அவர்? மேலும் தொடர சப்ஸ்கிரைப்.